நின்னுங்கிறேன் போய் உக்காந்தா பத்தியா?
நின்று பேசிக்கிறீங்க.
அதுக்கு தான் பணக்காரன் வீட்டு பொண்ணையே கட்டக்கூடாது.
ஆமா,
பரதேசியா இருக்குது பார், அதுங்களை கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணா பொறுப்பா இருக்கும்.
பொறுப்பா இருக்கும்.
இந்த பண திமிரு எடுத்துன்னு சுத்துதுங்க பார், அதுங்களை கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கு மனையா தான் இருக்கணும்.
ஆமா ஆமா,
நாம எங்க மனையா இருக்கணும்ன்ற?
இருக்கணுங்க. அடியில தான் இருக்கணும் நம்ம. அடியில டே அடியிலே.
ஓ, அகிலம் புவனமெச்சும் அதற்கு முன்னே அவதரித்து
ஐவர்கள் தமக்கு முன்னே அருமையாய் பிறந்தீர் நாதா.
இப்பதான் தெரிஞ்சுக்கினா.
ஏங்க ஒளிபற்ற மாணிக்கா துணியில் முடித்த
ஒதுங்கி
பாத்தியா? பாத்தியா? இதுதான் பணக்கார பொண்ணு சமாச்சாரம். நான் ஒண்ணு எடுத்தா எனக்கு முன்னே அவன் ஒண்ணு எடுத்துக்கினா பாத்தியா? நான் அது கூட கம்முன்னு தானே வச்சுக்கிறேன். வீசுறேன். அடி அடி, யாரு அவ? டுபுக்கே
டுபுக்கு.
எங்க மாமா அவரு.
என்னடா சொன்னாவ?
ஒளிபெற்ற மாணிக்கம்.
கரி துணியிலே முடிந்து ஒதுங்கி கிடந்ததை போல் பதுங்கி இருந்தீரேனாதா.
ஆமா நாதா.
இதுல பாட்டு எழுதுன மனிதர்கள் ஒண்ணு லேசா எழுதல. ஒரு மாணிக்க கல் இருக்குது.
ஆமா,
அந்த மாணிக்க கல்லை கரி துணியில முடித்து இங்க போட்டுட்டா ஜனங்க என்ன பண்ணுவாங்க?
முடித்து என்ன
கரி துணியில மாணிக்கத்தை முடிச்சு போட்டு இங்க போட்டா என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
கரி துணியில இருக்குது ஏதோ குப்பை அப்படின்னு நினைப்பார்கள்.
ஆமா, ஆமாங்க.
அதுவே கரி துணி இல்லாம மாணிக்கம் மட்டும் இருந்தா
எத்தனை போய்க்கிட்டே இருப்பாங்க.
இதுதான் இவ சொன்னதுக்கு அர்த்தம், இவ பாடினதுக்கு அர்த்தம்.
ஆமா
இதுக்குள்ள என்ன சூட்சம் வச்சிருக்காங்க தெரியுமா எழுதுனவங்க?
ஆமாங்க ஆமாங்க.
துரியோதனனே ஒரு கரித்துணியாகவும், கர்ணமகா ராஜனே மாணிக்க கல்லாகவும், மாணிக்க கல்லு கரித்துணிக்குள்ள இருந்து வெளியே பெருமை தெரியாத போனான்.
ஆமாம், மாணிக்க கல்லாகவோ இருந்து எனக்கு தெரியாது பாத்தியா? ராஜா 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 ராஜா.
ஒராசு பச்சா கை எங்க போச்சு? ஒராச வேண்டிய நேரத்துல ஒராசல, இப்ப வந்து ஒராசுரா.
ஓராசுல இப்பதான் பீஸ் போய்க்கிறாரு அவரு.
வச்சுக்கிறேன்.
பீஸ் போய் நாதா, நான் அஞ்சூரி நல்லானேனே, அஞ்சூரி நல்லானேனே.
ஓ,
என்னடா நொந்து நொந்து போனேனே.
நொந்து போனேனே.
என் மனம் நொந்து நொந்து போனேனே. நீங்கள் யாரோ எவரோ என்று அழைத்த
அப்படியே சொல்லி விடுவோம் மகனே.
ஐயோ, என் வீட்டுக்காரர் அடிக்கிறார் அப்பா.
வீட்டுக்காரர் அடிக்கிறாரு அப்பா.
இவ்வளவு மாதிரி
சொல்லுங்க.
ஊருக்கு நாலு இருந்தா போதும்.
ஆமா,
ஊரை குட்டி சோறு ஆக்கி கொளுத்தி விட்டுட்டு ஊரை விட்டு தான் போகணும். ஊருக்கு நாலு வேணாம், ஒன்னே ஒண்ணு இருந்தா போதும்.
என்ன பண்றதுங்க மகாராஜா?
ஏய், என்ன சொன்னாவோ இப்போ?
இல்லங்க இல்லங்க இல்ல.
என்ன வெளியிட்டீர் உன் குலத்தை வேந்திய இனி நான் உன்னை விட்டு பிரிவேனோ கட்டழகர் ஏனாதா.
ஆமாம், ஆமாம்.
நான் தான் போய் சேர போறேன், நான் போய் போறேன்.
எப்பா சுத்தங்களை அர்த்தம் தனியா உன்னை விட்டு அரை தனி நான் பிரிய மாட்டேங்க, பிரிய மாட்டேங்க, பிரிய மாட்டேங்க, பிரிய மாட்டேங்க. ராஜா ராஜா ராஜா.
நோன்றாய் அப்படியே ஆளு
என்னங்க பின்னாடி அடிக்காத, பின்னாடி அடிக்கிற.
அப்படியே ஐயோ டேய்,
என்ன பண்றது?
என்ன பண்றதுப்பா? அதனால நான் போக போறேன்.
ஆமா, எங்க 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 போறீங்க?
எங்க போக போறேன்ற? சண்டைக்கு.
சண்டைக்கு.
ஏங்க?